தென்காசி மாவட்டத்தில் தென்காசி திருநெல்வேலி செல்லும் நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்துள்ள மேலமெஞ்ஞானபுரம் மற்றும் ராமலிங்கபுரம் பகுதியில் இருவேறு சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் மேலமெஞ்ஞானபுரத்திற்கு தனியாகவும் ராமலிங்கபுரத்திற்கு தனியாகவும் பேருந்து நிறுத்தம் உள்ள நிலையில் ராமலிங்கபுரம் கிராமத்தின் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தாமல் அருகில் உள்ள மேலமெஞ்ஞானபுரம் பகுதியில் ஆட்களை இறக்கிவிடுவதாகவும் இது தொடர் குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. ராமலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த 4 பெண்கள் சுரண்டை பகுதியில் தையல் பயிற்சி முடித்துவிட்டு அரசு பேருந்து வீரகேரளம்புதூரில் இருந்து தென்காசி வரை செல்லும் பேருந்தில் மீண்டும் ராமலிங்கபுரம் பகுதிக்கு வருவது வழக்கம். அதேபோல் இந்நிலையில் சுரண்டை சென்றுவிட்டு திரும்பும் போது ராமலிங்கபுரம் பகுதியிலிருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் மேலமெஞ்ஞானபுரம் பகுதியில் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தி உள்ளனர். அப்போது ஒரு பெண் இறங்கிய நிலையில் ராமலிங்கபுரம் பகுதியில் பேருந்து நிறுத்தாதது குறித்து கேள்வி கேட்டதற்கு தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. உடன் வந்த பெண்களை மேலமெஞ்ஞானபுரம் பகுதியிலும் இறக்கிவிடாமல் தென்காசி புதிய பேருந்து நிலையம் வரை பேருந்து அழைத்து சென்றுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் அதே பேருந்து மீண்டும் வீரகேரளம்புதூர் செல்வதற்காக ராமலிங்கபுரம் வந்தபோது அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தென்காசி டிஎஸ்பி நாகசங்கர் மற்றும் தென்காசி குற்றாலம் காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பணிமனை மேலாளர் சம்பவ இடத்திற்கு வந்து பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிறுத்தப்படும் என்று எழுதி கொடுத்தால் மட்டுமே பொதுமக்கள் கலைந்து செல்வதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து 2 மணி நேரம் நடத்திய மறியல் போராட்டம் முடிவிற்கு வந்ததால் சிறைபிடித்த அரசு பேருந்து விடுவிக்கப்பட்டது.